நம்மோடு திரு தெஹ்லான் பாகவி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அணியில் அந்த கூட்டணியில் அவர் SDPI கட்சியினுடைய தலைவர், அவர் SDPI கட்சி இடம்பெற்றிருக்கிறது. அவருடைய கருத்துக்களோடும் கூட நம்ம பயணிக்கலாம். வணக்கம். இதுல ஏதோ ஒரு இடத்துல இந்த தேர்தல் 21 தொகுதிகளுக்கும் நடத்தப்பட்டால் அது இந்த ஆட்சிக்கு சிக்கலை கொடுத்துவிடும் என்று இந்த ஆட்சி நினைக்கிறதா? ஸ்டாலின் அவருடைய விமர்சனத்தை ஒரு தோழமை கட்சியா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தோழமை கட்சியா நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற இரண்டு தேர்தலுமே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாகத்தான் வந்து பார்க்கிறோம்.
யாருக்கு?
குறிப்பாக
அவங்களுக்குன்னா அதிமுக. அதிமுக
அதிமுகவுக்கு குறிப்பாக 21 தொகுதிகளுக்கான அந்த இடைத்தேர்தல் இப்போது 18 தொகுதிகளுக்கு அது அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட நிச்சயமாக இது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாகத்தான் இது வந்து அமையவிருக்கிறது. நான் அதிமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தொடர்ச்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள், ஒரு மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டது என்கிற அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பது போன்று தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக இருந்த காரணத்தினால் பொதுவாக மத்தியில் இருக்கிற மோடி அரசின் மீது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய வெறுப்பு அதே அளவிற்கு தமிழக அரசின் மீதும் இருக்கிறது என்கிற காரணத்தினால் நிச்சயமாக இது அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கும்.
இல்ல, ஒருவேளை ஏன்னா பொது தேர்தலோடு வருகிறது, இடைத்தேர்தல் மட்டும் தனியாக நடத்தப்பட்டிருந்தால் ஒருவேளை இது முடிவுகள் வேறு விதமாக இருக்கக்கூடும் என்று நினைத்திருப்பார்களா? நாடாளுமன்ற மக்களவை பொது தேர்தலோடு நடத்தப்படுகின்ற பொழுது பிரதமரை மனதில் வைத்து வாக்குகள் செலுத்தப்படும். அப்போ லாஸ்ட் டைம் அதிமுக திமுக என்ற இரண்டு பெரிய கட்சிகளில் அணிகளில் இடம் பிடிக்காமலேயே பாஜக அணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 2 இடங்கள் இங்கிருந்து வெற்றி வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்ப அதை மைண்ட்ல வைப்பாங்கல்ல. சோ எம்பி யாரு, பிரைம் மினிஸ்டர் யாரு என்பதை மனதில் வைத்து அந்த அணிக்கு வாக்களிக்க முற்படுவார்கள் என்று சொன்னால் அது அப்படியே இடைத்தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ இடத்துல ஏடிஎம்கே பாஜக ஒரு அணியில் இருக்கிறாங்க. சோ மோடி பிரைம் மினிஸ்டர் என்பதை மனதில் வைத்து வாக்களிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா அது இடைத்தேர்தலிலும் எதிரொலிக்கும். அது அதிமுகவிற்கு சாதகமாக இருக்கக்கூடும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அதை அணுக முடியாதா?
இல்ல, போன நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போது இருக்கிற நிலைமைக்கும் போன நாடாளுமன்ற தேர்தலுடைய சூழலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. போன நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி ஒரு மிகப்பெரிய பிம்பமாக, ஒரு வளர்ச்சியினுடைய நாயகனாக ஊடகங்களாலும் பாரதிய ஜனதாவாலும் அவர் ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு சூழல் வந்து அன்றைக்கு இருந்தது. ஆனால் கடந்த 5 ஆண்டு கால மோடியினுடைய அரசு, குறிப்பாக வேறு மாநிலங்களில் என்ன நிலையோ அது வேறு விஷயமானால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கு முழுவதுமாக ஒரு வஞ்சனையாக, ஒரு அநீதியாக மத்திய அரசு செயல்பட்டது என்கிற உணர்வு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் இருக்கிறது.
இல்ல, அது உங்க பார்வை. உங்க பார்வை.
எனவே இதுதான் கூடுதலாக தமிழக அரசுக்கு நெருக்கடியாக மாறுகிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே,
இப்ப நீங்க வந்து எது வந்து பிரதமரை பார்த்து இந்த வாக்களிப்பார்கள், இது அரசுக்கு சாதகமாக எப்படி மாறி நீங்க நினைக்கிறீங்களோ?
வாக்களிப்பார்கள் என்று கேட்டால் அதுவே நெகட்டிவா இருக்குங்கிறீங்க. சரி, நான் நீங்க வர்றதுக்கு முன்பாக ஒரு அரித்மெட்டிக் கணக்கு சொன்னேன்.
ம்
234 இல்லாமல் இந்த 21 தொகுதிகளுக்கு நடத்தாமல் 18 தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டால் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவையின் பலம் 231.
ம் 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 ம்
நான் சபாநாயகர் சேர்த்தே தான் கணக்கு சொல்றேன்.
ம் ம்
231ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் 116.
ம்
ஒருவேளை 18 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றால் கூட திமுகவின் பலம் 115 தான் இருக்கும்.
ம்
அஇஅதிமுக ஏற்கனவே 115 பேர் இருக்கிறாங்க.
ம்
சோ ஈக்குவல், சரிசமமான ஒரு பலம் 115 115. இன்னும் ஒருத்தருடைய ஆதரவு இருந்தால் அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். அந்த ஒருவர் சுயேட்சை உறுப்பினர் டிடிவி தினகரன்.
ம்.
அப்போ இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களா அமமுகவை? நீங்க திமுக ஆதரவு அளிச்சிருவீங்களா? உங்களால முடியாது. நீங்க அதிமுக தானே ஆதரவு அளிச்சாகணும்.
அப்படி ஒரு நெருக்கடியான சூழல்
இல்ல ஒரு வேளை அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் அப்படின்னு அப்படி ஒரு கேம் இருக்குதான் நான் கேட்கிறேன்.
எனக்கு அப்படி ஒரு நெருக்கடி வரும் என்கிற அந்த வாய்ப்பு இருப்பதாக எனக்கு வந்து தெரியல. அதே நேரத்துல மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டுல வந்து நியாயம் இருப்பதை போன்று எனக்கு வந்து தெரிகிறது. இந்த 3 தொகுதிக்கான அந்த தேர்தல் நடத்தப்படாமல் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதே வந்து அது மத்திய அரசும் அதிமுகவினுடைய எண்ணத்தை பிரதிபலிப்பதாக தான் நம்ம வந்து பார்க்கணும்.
மகேஷ் தெஹ்லான் பாகவி, இதுல வந்து இந்த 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 தேர்தல் நடத்தப்படுவது அல்லது ஒரு 3 தொகுதி தள்ளி வைக்கப்படுவது எல்லாமே இந்த அரித்மெட்டிக் கணக்குள்ள தான் அடக்குமா அப்படிங்கிறதான். இன்றைய தேதியில 1 வெற்றி பெற்றாலே அஇஅதிமுக போதும் 116 ஆயிடும். அதை பொறுத்து மற்றதை நடத்தலாமா வேண்டாமா, இது போன்ற காரணிகள் இதற்குள் அடங்கி இருக்கிறதா? திமுக விமர்சனம் அதை மையப்படுத்தியதானா? ஒருவேளை திமுகவிற்கும் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் கிடைக்கல, ஏன்னா 18லையும் ஜெயிச்சாலும் அவங்களால முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது ஒருவேளை அவர்கள் கொஞ்சம், அமமுக கொஞ்சம், அதிமுக கொஞ்சம்னு வெற்றி பெற்றாங்கன்னா அது என்ன மாதிரியான சிக்கலை ஏற்படுத்தும்? இதெல்லாம் ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலாக இருக்கிறது அந்த இடத்துல கட்சிகளுக்கு.
நிச்சயமாக இப்போ இந்த 18 தொகுதிகளுக்கான தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவின் மீது மக்கள் மிகப்பெரிய ஒரு கொதிநிலையில் இருக்கிறார்கள். எனவே இந்த 18 தொகுதிகளிலையும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான் எனது கருத்து. தொடர்ச்சியான அதிமுக அரசின் மீதான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த விஷயங்கள்ல அதிமுக அரசு நடந்து கொண்ட விதம், அதுக்கு மத்திய அரசு நடந்து கொண்ட விதம், மத்திய அரசுக்கும் இந்த மாநில அரசுக்கும் இடையிலான அந்த தொடர்பு, இப்போது அது கூட்டணியாக மாறி போய் இருக்கிற இந்த சூழல்.
இதெல்லாம் உங்களுடைய இதெல்லாம் உங்களுடைய யூகங்கள், உங்களுடைய கருத்துக்கள். அது நீங்க இன்னைக்கு அதிமுக எதிர்நிலைப்பாட்டில் இருக்கின்ற பொழுது இந்த கருத்துக்கள் தான் வைக்கப்படும், அதுல பிரச்சனை இல்லை. நான் கேட்கறது பிராக்டிக்கலா யோசிங்க. 18 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்துறாங்க, ஒன்றில் வெற்றி பெற்றாலும் இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். 18லும் வெற்றி பெறுவோம் என்பது அஇஅதிமுக நம்பிக்கை, 18லும் வெற்றி பெறுவோம் என்பது அமமுக நம்பிக்கை, திமுக எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனா பிராக்டிக்கலா களத்துல வந்து பேசுங்க, ஒன்னு ஜெயிச்சா போதும் இந்த ஆட்சியை இன்னைக்கு தக்க வச்சுக்கலாம். சோ அது பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா அதிமுக?
இல்ல, அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம அதிமுகவுக்கு எதிர்நிலையில இருக்கிறதுனால மாத்திரம் சொல்லுகிற கருத்து அல்ல.
அது இல்ல, நான் அப்படி சொல்ல. ஓகே
ஏன்னா தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய இந்த விஷயங்களுக்கு எதிராக களத்தில் நின்று நாங்க போராடிட்டு இருக்கிறோம்.
சார், ஓகே ஓகே, நீங்க எதுக்கு வாங்களா? இப்ப நான் கேட்கறதுக்கு வாங்களா, ஒன்று வெற்றி பெற்றாலே போதும் அதிமுக.
சரியா? இது சாத்தியமே இல்லைன்னு நினைக்குதா?
நிச்சயமாக
SDPI ஒன்று கூட வெற்றி பெற முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு இடத்தில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வெற்றி பெறுகிற சூழல் இல்லை.
சரி
அதற்கு காரணம் நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டினதான் நான் மீண்டும் சொல்றேன்.
சரி, ஓகே ஓகே,
ஒண்ணு, அதிமுகவின் மீது இருக்கிற கடுமையான வெறுப்பு, இப்போது மக்களவை தேர்தலோடு சேர்த்து வருகிற
சரி, ஓகே ஓகே, சரி, அது கூடுதலா அது கொடுக்குங்கிறீங்க.
இந்த நிலையில வந்து மத்திய அரசின் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பும் சேர்ந்து 18 இடங்களிலும் அதிமுக கூட்டணி வந்து தோல்வியை படுதோல்வியை தரும்.
சரி, ஓகே, பாலாஜி ஒன்னு வெற்றி.